உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
20 லேக்ஸ்க்குள்ளார ஒரு EV கார் வாங்கணும்னா எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் நம்ம இந்தியாவில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐசி இன்ஜின்ஸில் ஏகப்பட்ட மேனுஃபேக்சரர்ஸ் காரை சேல் பண்ணுறாங்க. ஆனால் எலக்ட்ரிக்கில் அதுவும் 20 லேக்ஸ்க்குள்ளார ஆறே ஆறு மேனுஃபேக்சரர்ஸ் தான் இப்போதைக்கு காரை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டாடா, மாருதி சுசுகி, ஹுண்டாய், மஹேந்திரா, சிட்ரான், அதுக்கப்புறம் எம்ஜி. இந்த ஆறு கம்பெனிஸ் தான் 20 லேக்ஸ்க்குள்ளார எலக்ட்ரிக் கார்ஸை இப்போ இந்தியாவில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் டாட்டா தான் எல்லா ரேஞ்சிலையும் வந்து கார்ஸை வந்து அவைலபிளாக வச்சுருக்காங்க. For example sedan, compact SUV, SUV அப்படின்னு எல்லா கேட்டகிரிலையுமே இவங்ககிட்ட கார்ஸ் இருக்குது. ஹேட்ச் பேக்குன்னு வர்றப்ப Tiago EV இருக்குது. இதோட battery capacity 19.2 kilowatt hour, range வந்து 250 கிலோமீட்டர்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. இதோட பவர் 60 HP, அப்புறம் 110 newton metre torque. 5 seater car. இதோட ப்ரைஸ் வந்து 8.49 lakh எக்ஷோரூம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன் ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லேக்ஸ்க்கு இந்த காரை நீங்கள் வாங்கிட முடியும். 19.2 கிலோவாட் அவர் இல்லாமல் 24 கிலோவாட் அவர் வேரியண்ட்டும் வருது. அதோடைய ப்ரைஸிங்கும் ரேஞ்சும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செடான் டைப்பில் பார்த்தீங்கன்னா டிகார் EV வச்சிருக்காங்க. இதோடைய பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 26 கிலோவாட் பர் ஹவர். இதோடைய ரேஞ்ச் வந்து ஒரு 300 கிலோமீட்டர் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா 73.8 HP produce பண்ணுது. இதோட நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 170 NM. இதோட ப்ரைஸ், அதாவது எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 12.49 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன் ரோட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 to 14 lakhs வந்து வரலாம். மைக்ரோ எஸ்யூவின்னு சொல்லப்படுற பஞ்ச்லையும் வந்து EV வச்சிருக்காங்க. இதோடைய battery capacity 35 kilowatt hour, range வந்து கிட்டத்தட்ட 421 கிலோமீட்டர்ஸ் போகும்னு சொல்கிறாங்க. இதோடைய பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 HP. இதோடைய டார்க் வந்து 190 நியூட்டன் மீட்டர் டார்க்கு. இதோட ப்ரைஸ் அகைன் 12.49 லேக்ல வந்து எக்ஷோரூம் ஸ்டார்ட் ஆகுது. இதோடைய ஆன் ரோட் வந்து கிட்டத்தட்ட 13 to 14 lakhs வரலாம். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் EV வெஹிக்கிளுக்கு சப்சிடிஸ் ஏற்ற மாதிரியும் ஆன் ரோட் மாறும். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆன் ரோடு வந்து நம்ம ஷோரூமில் செக் பண்ணால் தான் தெரியும். காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான Nexon EV வந்து வச்சிருக்காங்க. இதோடைய பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 30 கிலோவாட் ஹவர் ஒன்றும் 40 கிலோவாட் ஹவர் ஒன்றும் இருக்குது. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 325லேருந்து 465 வரையும் அந்த கிலோவாட் பர் ஹவர் பேட்டரி கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறுது. இதோட பவர் வந்து 127 to 147. இதோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் 16,99,000க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோடைய ஆன் ரோடு ஒரு நல்ல வேரியண்ட்டாக நீங்கள் பார்த்து எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 19 லேக்ஸ்க்காவது வரும். ரீசெண்டாக லான்ச் பண்ண கர்வ் EV தான் இவங்களுடைய கடைசி அடிஷன். இது வந்து ஒரு கூப்பே எஸ்யூவி மாடல். இதில் வந்து பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 45 கிலோவாட் ஹவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து 500 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போகும் பர் சார்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பவர் வந்து 165 பிஹெச்பியும் நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 215 வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 17.49 லேக்ஸ். ஆனால் ஆன் ரோடுன்னு வர்றப்ப கண்டிப்பாக ஒரு 19 லேக்ஸாவது வரும். டாட்டாக்கு அடுத்து அதிகப்படியான EV வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எம்ஜி. எம்ஜியில் வந்து உங்களுக்கு ZS EV அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குது. அதுக்கப்புறம் காமட் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குது. அப்புறம் வந்து வின்சர் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குது. இந்த வின்சர் வந்து எம்யூவி கேட்டகரியிலையும் காமட் வந்து ஒரு மைக்ரோ கார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ZS EV வந்து இப்போ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஸோ அது இப்போ மார்க்கெட்டில் இல்லை.
அதனால இப்போதைக்கு எம்ஜியில் வந்து ரெண்டு கார் தான் இருக்குது. வின்சரோட battery capacity 38 kilowatt hour, 331 kilometres range கொடுக்கும்னு சொல்கிறாங்க. 134 HP, 200 newton metre torque produce பண்ணும். இதோடைய ப்ரைஸிங் பிளான்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எம்ஜி வந்து ஃபஸ்ட்டு பேட்டரி ஓனிங் மெத்தடை வந்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, ஒன்று நீங்கள் அந்த பேட்டரியை வந்து ரெண்டடாக எடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அந்த பேட்டரியை ஓனாக வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ரெண்டடாக எடுக்கிறீங்கன்னா இந்த காரோட ப்ரைஸ் வந்து 9 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரெண்ட், அதாவது அந்த பேட்டரிக்கு வந்து நீங்கள் தனியாக சார்ஜ் பே பண்ணணும். நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் டிரைவ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த சார்ஜஸ் வந்து மாறும். இல்லை எனக்கு அந்த பேட்டரி எனக்கே வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த பேட்டரிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 4 லேக்ஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் 9 லேக்ஸ்லேருந்து நீங்கள் பேட்டரியோடு வாங்குறப்ப கிட்டத்தட்ட 13 லேக்ஸ் அதோட எக்ஷோரூம் ப்ரைஸாக மாறிடுது. அப்படி பார்க்குறப்ப இதோடைய ப்ரைஸ் ஆன் ரோடு வர்றப்ப கிட்டத்தட்ட 14 to 15 lakhs வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து காமெட்டில் பார்த்தீங்கன்னா 17.3 kilowatt hour battery capacity இருக்குது. இதோட ரேஞ்ச் வந்து 230 கிலோமீட்டர்ஸ் தரும்னு சொல்கிறாங்க. 42 HPயும் 110 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் இது ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட ப்ரைஸ் வந்து 8 லேக்ல ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஆன் ரோடு வந்து கண்டிப்பாக 10 லேக்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்து மஹேந்திரால XUV 400 அப்படிங்கிற மாடல் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. அதுக்கு அடுத்து ரீசெண்டாக இப்போ மஹேந்திரா வந்து ஒரு பயங்கரமான ரெவல்யூஷனரி ப்ராடக்டாக லான்ச் பண்ணாங்க. அவங்களுடைய பியூர் EV போர்ட்ஃபோலியோவில் வந்து BE6 அப்புறம் XEV 9e அப்படிங்கிற மாடலும் வந்து லான்ச் பண்ணாங்க. இதில் அந்த 9e அப்படிங்கிற மாடல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி வேரியண்ட்டாக இருக்குது. அதனால அது இந்த லிஸ்ட்டில் வரல. BE வந்து 20 லேக்ஸ்க்குள்ளே இருக்கிறதுனால அதை இந்த கேட்டகரியெலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த 20 லேக்ஸ்க்குள்ளே EV வாங்கணும் அப்படிங்கிற லிஸ்ட்லேயே அதிகப்படியான பேட்டரி கெப்பாசிட்டி கொண்ட கார் எது அப்படின்னா அது வந்து இந்த மஹேந்திராவோட BE6 தான். இதில் இன்னொரு வேரியண்ட்டும் இருக்குது. அது வந்து 79 கிலோவாட் அவர் பேட்டரி பேக்கும் இருக்குது. இந்த செக்மெண்ட்லேயே அதிகமான ரேஞ்ச் தர்றதும் இந்த கார் தான். 557 to 683 வரையும் ரேஞ்ச் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பவர் வந்து 228 to 282 HP அளவுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். இதோட நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 380 NM. இதோட எக்ஷோரூம் ப்ரைஸிங் 18.9லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக இதோடைய ஆன் ரோட் ப்ரைஸ் ஒரு 20 லேக்ஸில் கரெக்டாக வந்து நிற்கும். நான் சொன்ன லிஸ்ட்லேயே பேட்டரி கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக, ரேஞ்ச் அதிகமாக, அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு EV அப்படின்னா மஹேந்திராவோட இந்த BE6 தான். அதுக்கடுத்து சிட்ரானில் வந்து C3 அப்படிங்கிற ஒரு மாடல் இருந்தது. அதுலேயே வந்து EC3 அப்படிங்கிற ஒரு மாடலை எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக லான்ச் பண்ணியிருக்காங்க. 29.2 கிலோவாட் பேட்டரி பவர் வந்து இதில் இருக்குது. 320 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. 56 BHPயும் 143 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் இது ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. ஏன்னா ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்ல 12.76 லேக்ஸுக்கு வந்து இது அவைலபிளாக இருக்குது. ஆன் ரோட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 லேக்ஸ் வரலாம். ஆனால் இந்த லிஸ்ட்டில் ஒரு நல்ல பேட்டரி பேக்கப்போட ப்ளஸ் வந்து ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கிற ஒரு கார் எதுன்னா அது வந்து சிட்ரான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதோடைய ஷோரூம் ப்ரெசன்ஸ், அதுக்கப்புறம் சர்வீஸ் நெட்ஒர்க்ஸ் இதெல்லாம் தான் நம்ம வந்து செக் பண்ணணும். ஹுண்டாய் அண்ட் மாருதி சுசுகி இந்த கேம்லேயே வராமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க. மாருதி சுசுகிலேருந்து இ விட்டாராவும் ஹுண்டாயிலேருந்து கிரெட்டா EVயும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு காரும் ப்ரொடியூஸ் பண்ணுற பவரும் ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். 133லேருந்து 172 HPயும் நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 189லேருந்து 300 வரையும் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து ஒரு 400லேருந்து 473 வரையும் கொடுக்கும் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. நிறைய டீட்டெயில்ஸ் இன்னும் கம்பெனிலேருந்து ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இதோட பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 லேக்ஸ்லேருந்து 18 லேக்ஸ் எக்ஷோரூம் பிரைஸ் இருக்கும். இதோட ஆன் ரோடு கிட்டத்தட்ட 19 to 20 lakhs வரலாம். இ விட்டாராவையும் அப்புறம் கிரெட்டாவையும் இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்குது. அது கூடிய சீக்கிரம் அடுத்தடுத்த ரிவ்யூலையும் நாம் இந்த சேனலில் பார்ப்போம். இந்த 13 காரில் உங்களுக்கு எந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த காரை நீங்கள் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மேனுஃபேக்சரர் வைஸ் வந்து ஒவ்வொரு காரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.